கனடாவில் வீட்டு வாடகையை செலுத்த முடியாமலும் போதிய வேலையின்மையாலும் பலரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கனேடிய மாற்றுக் கொள்கை மையத்தின் புதிய ஆய்வறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. ஹலிபாக்ஸில் உள்ள மக்கள் ஒரு படுக்கையறை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பை வாடகைக்கு பெற ஒரு மணி நேரத்துக்கு 27 டாலர்களை உழைக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கு வாழ்பவர்களின் வருமானத்தில் 30% வாடகைக்காக செலவிட வேண்டியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சாமுவேல் டர்பின் என்ற வாடகைக்கு குடியிருக்கும் ஒருவர் வாடகை மிக அதிகமாக இருப்பதால் தனியாக வாழ்வது மிகவும் கடினம் என தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் ஒரு பல்கலைக்கழகத்தில் நடுத்தர ஊதியம் பெறும் வேலையில் உள்ளார். அவர் 3 சக தோழர்களுடன் ஒரு அறையில் வசிக்கிறார். அவர் மாதத்திற்கு வாடகையாக 1000 டாலர்களை செலுத்துகிறார். சொந்த இடத்தை கண்டுபிடிப்பது சாத்தியமற்றதாக இருப்பதாக அவர் கூறுகிறார். பிரச்சினைகள் குறித்து முறைப்பாடு செய்தால் வீட்டு உரிமையாளர் தன்னை வெளியேற்ற முயற்சி செய்யலாம் என்று அவர் கவலைப்படுகிறார். மற்றொரு வாடகை குடியிருப்பாளர் 27 டொலர் ஊதியம் கூட போதுமானதாக இல்லை என கூறுகிறார். 2018ஆம் ஆண்டில் ஹாலிபாக்ஸில் ஒரு படுக்கையறை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பை வாடகைக்கு பெற 17.49 டொலர் ஒரு மணி நேர ஊதியம் மட்டுமே போதுமானதாக இருந்துள்ளதாக ஓர் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.